நோக்கி கெஞ்சி மன்றாடணும், ஜெபம் பண்ணணும், ஆண்டவருடைய கற்பனைகளை கீழ்ப்படிந்து நடக்கணும். அப்படி நடக்கும்போது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நம்மளும் பெற்றுக்கொள்ளலாம். ஜெபிக்கணும், ஆண்டவர் பிரியமாக நடக்கணும். அப்போ ஆசீர்வாதத்தை நம்ம தருவார் ஆண்டவர். இதே டைமில் நம்ம ஆண்டவரை கீழ்ப்படிந்து நடந்தால் ஆசீர்வாதம் கிடைக்கும். கீழ்ப்படிந்து நடக்காமல் மாட்டோம் என்று எதிர்த்து நின்றால் பட்டயத்துக்கு இரையாவீர்கள் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. மாட்டோம் என்று கீழ்ப்படிந்து நடக்க மாட்டோம், நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு நடப்போம் அப்படின்னு மாட்டோம் என்று எதிர்த்து நின்றால் பட்டயத்துக்கு இரையாவீர்கள் அப்படின்னு வசனம் இருக்குது. அதனால் அந்த பட்டயத்துக்கெல்லாம் இரையாகக்கூடாது, அழிவு நாசமும் வரக்கூடாது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா எதுக்கக்கூடாது, ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கணும். ஆண்டவர் என்ன விரும்புகிறாரோ அதை செய்ய நம்ம அர்ப்பணித்து அப்படி நடக்கணும். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருக்கணுமே தவிர அழிவை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக, நாசத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக நம்ம இருக்கக்கூடாது. நீதிமொழிகள் 22:4 தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. தாழ்மைக்கும் கர்த்தருக்கு தாழ்மையாக இருக்கணும். கெஞ்சி மன்றாடுகிறான் தாழ்த்தி அவன் மனாசே, அதுபோல் தாழ்மை வேணும், கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயமும் வேணும். அப்படி அந்த ரெண்டை இருந்துன்னா அதுக்கு என்ன பலன் கிடைக்குமா? ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன். நல்ல சுக வாழ்வு கிடைக்கும், நல்ல ஜீவன் உண்டாகும். அதுபோல் ஐஸ்வர்யம் கிடைக்கும், மகிமையும் கிடைக்கும். அப்போ தாழ்மையாக கர்த்தருக்கு பயந்து நம்ம வாழணும். இதுதான் முக்கியமானது. நமக்கு ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனும் எல்லாம் கிடைக்கணும்னா தாழ்மை உள்ளவர்களாக இருக்கணும், ஆண்டவருக்கு பயந்து வாழணும். இந்த ரெண்டையும் பண்ணா போகிறோம், ஆண்டவர் ஐஸ்வர்யத்தை எல்லாம் தருவார், ஜீவனையும் தருவார். நோய் வந்து சாகக்கூடிய நிலைமை வராது, ஜீவன் கிடைக்கும், மகிமையும் கிடைக்கும். நீதிமொழிகள் 10:22 கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். ஆண்டவர் வந்து இப்படி ஐஸ்வர்யம் ஆண்டவர் தந்தார், அது வந்து நல்ல கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும். அதனால் ஒரு வேதனை ஒன்றும் வராது, நல்ல ஒரு சமாதானமான வாழ்க்கை கிடைக்கும். ஐஸ்வர்யத்தோட ஒரு சமாதானமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கணும். தாழ்மையும் கர்த்தருக்கு பயப்படக்கூடிய ஒரு இதுதான் இருக்கணும்.
அதனால் நம்ம வந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நம்ம நம்முடைய வாழ்க்கையை வாழ்வோம். மனாசே வாழ்க்கையில் வழிதப்பி போனான். அவன் மட்டும் போகலை, அவனுடைய குடிகளை, எருசலேமின் குடிகளை வந்து வழிதப்பி போக பண்ணுறான். அவர் எச்சரித்து பேசுகிறாரு, செய்கிறது தப்பு, அதில் போகாதுங்கன்னு. மனாசே என்ன செய்யலை, கேட்கல. அதனால் பனிஷ்மெண்ட் வாங்குறான். அந்த பனிஷ்மெண்ட்டை டேஸ்ட் பண்ண பிறகு, அனுபவித்த பிறகு என்ன செய்கிறாங்கன்னா மனமாறுதல் அடைகிறான். அதனால் நம்ம வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கூடிய வகையில் கீழ்ப்படியாமல் இருக்கக்கூடாது. அந்த இது பனிஷ்மெண்ட்டை டேஸ்ட் பண்ண முன்னாலே ஆண்டவர் எச்சரித்தா அதுக்கு அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு மனம் திரும்பிடணும். மனம் திரும்பி ஆண்டவர் பிள்ளைகளாக மாறி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திருக்கிறவங்களாக நம்ம காணப்படணும். நீதிமொழிகள் 3:6 உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய வேலை, உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். அவரை நினைச்சு அவர் பாதையை சரிப்படுத்துவார், செம்மைப்படுத்துவார், செவ்வைப்படுத்துவார். அதனால் வழிகளில் எல்லாம் ஆண்டவரை நினச்சிட்டு நம்ம நடந்தோன்னா நம்முடைய பாதை நல்ல வழியாக இருக்கும். நல்ல வழியில் நம்ம நடப்போம், நல்ல பாதையில் நடப்போம், செம்மையான பாதையில் நடப்போம், ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கக்கூடிய பாதையில் நடப்போம். அவர் நம்முடைய வழியை அவர் செவ்வைப்படுத்துவார். அதனால் அவரை நினச்சி நடக்கும்போதெல்லாம் அவரை நினைத்து கொள்ளணும். நம்ம ஒவ்வொரு காரியங்களும் செய்யும்போது அவரை நினச்சி செய்யணும். நம்ம செய்கிறது நல்லதா, ஆண்டவருக்கு விருப்பமா, நம்ம செய்யக்கூடிய நல்லதா, ஆண்டவர் விருப்பமா என்னன்னு நினச்சி அப்படி ஆண்டவர் விருப்பமானது நம்ம செய்யணும். ஆண்டவர் விருப்பம் இல்லாததெல்லாம் விட்டுறணும். அப்படி நம்ம நடக்கும் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்து கொண்டால் அவர் நம்முடைய பாதையை செவ்வைப்படுத்தி தருவார். அப்போ ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். தாவீது என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தரே எனக்கு முன்பாக எப்போதும் வச்சிருக்கிறேன்னு சொல்கிறாரு. எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்னு சொன்ன போல் அவரை நினைக்கணும். எப்பொழுதும் அவரை வச்சுட்டு இருந்தால் போகிறோம், தவறான பாதையில் செல்லாதபடிக்கு அவரே நம்ம பாதுகாத்துக்கிடுவார். நீதிமொழிகள் 12:28 நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. நீதியின் பாதையில் நடக்கணும். அங்கே ஜீவன் தான் உண்டு, மரணம் கிடையாது. அதனால் நீதியின் பாதையில் நடக்கிறவர்களாக நம்ம இருக்கணும். மனாசே என்ன செய்தான்? நீதியின் பாதையில் நடக்கலை, ஆண்டவருக்கு அருவருப்பானது செய்தான். எச்சரித்தார், கேட்கல. அதனால தான் அசீரிய ராஜாவுடைய சேனாதிபதிகள் வந்து அவனை கட்டி இழுத்துட்டு போனாங்க, வெண்கல தங்க முட்செடியில் பிடிச்சி. அப்படி பாபிலோனை கொண்டு போய் நெருக்கும்போது உணர்வடைய. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம என்ன செய்யணும்னா, அவன் அதுக்கு முன்னாலே கரெக்ட் நம்ம வந்து சரிப்படுத்திக்கிடணும். அவன் வந்து நெருக்கம் படும்போது தான் கெஞ்சுக்கிறான். கெஞ்சி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுற கெஞ்சுதலை கேட்கிறாரு. விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன்னு இந்த எசேக்கியாவிட்ட சொன்ன போல் அவர் கண்ணீரோடு வந்து பண்ணியிருப்பான். தாழ்த்தி கெஞ்சி மன்றாடுகிறான் இல்லையா, அந்த மன்றாட்டை கேட்டு அவர் விடுவிக்கிறது போல் அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அந்த மனாசை வந்து எச்சரித்தும் கேட்காம இருந்தனால தான் இந்த மாதிரி பனிஷ்மெண்ட்டு அப்புறம் அவன் வந்து கெஞ்சுக்கிறான். அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலை வராதபடிக்கு நம்ம ஆண்டவரை வந்து அதுக்கு முன்னாலே தவறான பாதையில் செல்லாதபடிக்கு ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டு அவருடைய பிள்ளைகளாக நம்ம வாழணும். அப்படி நம்ம வாழும்போது அந்த பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதி, வறுமை, இந்த மாதிரிப்பட்ட எல்லாம் இல்லாதபடிக்கு ஆண்டவர் நம்ம பாதுகாத்து நடத்துவார். அதனால் ஆண்டவரிடத்து ஒரு வேளை அப்படி தப்பு பண்ணிட்டால் கூட ஆண்டவரிடத்தில் திரும்பணும். அவரை முழு இருதயத்தோடு முழு மனதோடு அவரை தேடி அவரை அண்டிக் கொள்ளணும், அவரை பற்றி கொள்ளணும், அவருடைய பாதையில் நடக்க அர்ப்பணிக்கணும். அப்படி நடக்கும்போது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம், அவருடைய இரக்கத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். 1 தெசலோனிக்கேயர் 5:22 பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். உங்களுக்கு என்னென்ன பொல்லாங்காய் தோன்றுகிறதோ எல்லாத்தையும் விட்டுருங்க, எதையும் செய்யாதுங்க. அப்போ தான் கடவுளுடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் அந்த பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவரை நம்பி அவரை விசுவாசித்து அவரை பற்றி கொண்டு அவர் காட்டிய வழியில் நம்ம நடக்கும்போது ஆசீர்வாதம் கிடைக்கும். துன்மார்க்கன் வழியை நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடாது. அது ஒரு வேளை துன்மார்க்கனுடைய வழின்னு தெரிஞ்சால் உடனே அதை விட்டுட்டு நம்ம வேறு வழியை, அந்த துன்மார்க்கர் வழி அழியும் அப்படின்ற, அதனால் அந்த அழிந்து போகக்கூடிய வழியில் நம்ம போகக்கூடாது, நல்ல வழியில் நம்ம போகணும். சங்கீதம் 1:6 கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கன் வழியும் அழியும். நீதிமான்களுடைய வழியில் நம்ம போகணும். ஆனால் கர்த்தர் நீதிமான்களுடைய வழியை அறிந்திருக்கிறார். அவங்க போகிற வழி அது நல்லதுங்கிறத அவர் அறிந்திருக்கிறார். அந்த வழியில் போனால் நல்லது. துன்மார்க்கருடைய வழியில் போனால் அது அழியும், அழிவுக்கு நேராக போகும், நரகத்துக்கு நேராக போகும். அதுக்கு நம்ம போகக்கூடாது. அதனால் அந்த வழியை தெரிந்து கொள்ளாதபடிக்கு நீதிமான்களுடைய வழியை தெரிந்து கொண்டு அதில் நடக்கணும். நீதிமொழிகள் 4:14 துன்மார்க்குடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நில்லாதேன்றது. துன்மார்க்குடைய பாதையில் நம்ம போயிடக்கூடாது, தப்பி தவறி அங்கே போயிடக்கூடாது, தீயோருடைய வழியில் நிற்கவும் கூடாது. நீதிமொழிகள் 4:19 துன்மார்க்குடைய பாதையோ கார் இருளை போல இருக்கும், தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள். அதனால் அவங்களுக்கு அது போகிற பாதையும் தெரியாது, எங்கே இடறி விழுகிறோங்கிறதும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவங்க பாட்டுக்கு போய் அந்த நரகத்து நேரம் அங்கே போய் விழுவாங்க. அதனால் அப்படிப்பட்ட அந்த துன்மார்க்குடைய பாதையில் நம்ம போயிடக்கூடாது. அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதே அவங்களுக்கு ஒரு உணர்வு இல்லாமல் இருப்பாங்க. அதாவது குடி போதையிலையும் கொலை கொள்ளை விபச்சாரம் வேசித்தனம் லஞ்சம் வாங்குறது, ஊழல் வாங்குறது, இந்த மாதிரிப்பட்ட துன்மார்க்க கிரியைகளை, தீமையான காரியங்களை அவங்க செய்து தங்களை தாங்களே கெடுத்துக்கொண்டு அவங்க போகிறது இப்படி போகிறோம், அதில் என்ன இதில் இடம் இருக்கிறோம் என்னங்கிறது தெரியாமல் இந்த மாதிரிப்பட்ட துன்மார்க்க கிரியைகளை எல்லாம் செய்துட்டு உணர்வு இல்லாமல் துணிகரமாக பாவங்களை செய்துட்டு அவங்க திரிவாங்க. கடவுள் ஒரு வேளை எச்சரித்தா கூட அந்த எச்சரிப்பின் சத்தம் கூட அவங்களுக்கு இந்த இது ரொம்ப மும்முரமாக இதில் ஈடுபட்டு இருக்கிறதுனால அந்த எச்சரிப்பின் சத்தம் கூட அவங்களுடைய காதுகளில் போகாது, ஏறாது. அதனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா சடுதியில் அழிவை சந்திக்கிறாங்க. அடிக்கடி ஆண்டவர் கடிந்து கொள்ளுவார், இப்படி போகாதுங்க, கரெக்டான பாதையில் போங்க, அது தவறு, அதில் அதை என்ன எச்சரித்தா கூட கேட்க மாட்டாங்க. அதனால் சடுதியில் அவர்கள் அழிவு, அதாவது அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் அப்படின்றது. அதனால் அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் அப்படியே கடினப்படுத்திட்டு இருந்தால் வேறு வழி அவனுக்கு சடுதியில் நாசம். அந்த மாதிரிப்பட்ட ஒரு அழிவு யாருக்கும் வரக்கூடாது. அதனால் ஆண்டவரை பற்றிக்கொள்ளணும், ஆண்டவருக்கு விருப்பமாக இருக்கணும். இப்படிப்பட்டவங்களையும் கூட ஆண்டவர் ரசிக்கிறது தான், ஆண்டவர் நேசிக்கிறாரு. இந்த துன்மார்க்கர்கள் மனம் திரும்பி வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் எதிர்பார்த்துட்டே இருக்கிறார். அவர் ஏன்னா அவர் அவங்க மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறனால, அவங்கள நேசிக்கிறதுனால அவர் வந்து, ஏன்னா எந்த பாவியையும் நான் புறம்பே தள்ள மாட்டேன்னு சொன்னவர் அவர். அவர் ரெண்டு கரத்தையும் விரிச்சிட்டு வரமாட்டாங்களான்னு அவங்கள கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு, அழைக்கிறாரு. அந்த அவருடைய அந்த அழைப்பை ஏற்று ஆண்டவர்கிட்ட போனால் அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. இல்லைன்னா சகாயமின்றி சடுதியில் நாசமடைவார்கள்னு வசனத்தில் இருக்கிற போல் அந்த அழிவு வரக்கூடாது. அவங்களுக்கு வராதபடிக்கு இருக்க ஆண்டவரை அண்டிக்கொள்ளணும், அவரை பற்றிக்கொள்ளணும், அவருடைய வழியில் நடக்க தங்களை அர்ப்பணிக்கணும். அப்படி அர்ப்பணித்து நடந்தாங்கன்னா அவங்களுக்கு அழிவுக்கு பதிலாக ஆசீர்வாதம் வரும், ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வாங்க. அதனால் பாவ வாழ்க்கையை விட்டு விட்டு மனம் திரும்பணும், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் கொஞ்ச நாள் இப்படி ரெண்டு கரத்தையும் விரிச்சிட்டு வாரதுக்காக அவர் அழைத்து கொண்டே இருக்கிறாரு. அதுக்கு கல்வாரி சிலுவையில் அப்படியே ஆணிகளையும் அறைய வச்சு அப்படியே என்னிடத்தில் வரமாட்டாங்களா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அது ஒரு குறிப்பிட்ட டைம் வரையிலும் தான். ஏன்னா ஆண்டவர் அடுத்தது என்ன செய்வார்? நியாயாதிபதியாக வரப்போகிறாரு. அந்த நியாயாதிபதியாக அவர் வரும்போது அது அவருக்கு முன்னால் இருந்து தப்புறதுக்கு யாராலையும் முடியாது. அதுக்கு முன்னால் நியாயாதிபதியாக அவர் வரும்போது இப்போ அவர் கிருபையின் காலத்தையும் தந்துக்கிட்டு யார் வந்தாலும் அவங்கள ஏற்றுக்கொள்ளலாம்ங்கிற அந்த எண்ணத்தில் அவர் கூப்பிட்டுட்டே இருக்கிறாரு. மனம் திரும்பி வாரதுக்காக அவர் அழைத்து கொண்டே இருக்கிறாரு. கிருபையாக இருக்கிறாரு, அவங்கள மன்னிக்கிறதுக்கு தயவுறுத்தவராக இருக்கிறாரு. அதனால் அப்படிப்பட்ட அந்த டைமில் அந்த சூழ்நிலையில் அவங்க அவரை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி அவர்கிட்ட வந்தாங்கன்னா அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளலாம், அவருடைய ரட்சிப்பை மீட்பை பெற்றுக்கொள்ளலாம், விடுதலையை பெற்றுக்கொள்ளலாம், எல்லா பாவ சாப கட்டுகளிலிருந்தும் விடுதலை பெற்றுக்கொள்ளலாம், மரண கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளலாம், வியாதி கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரி எல்லா கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்கிறது மட்டும் இல்லை, ஆசீர்வாதத்தையும் எல்லாம் பெற்றுக்கொண்டு அவருடைய பரலோக ராஜ்யத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அதனால் அந்த அவர் நியாயாதிபதியாக வர முன்னால் அவர் அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் இருக்கு. அதனால தான். அதனால் அவர் அந்த பிறகு என்னதான் இது பண்ணாலும் முடியாது. ஏன்னா நியாயாதிபதியாக வந்தால் அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அதனால் அவரிடத்துலேருந்து அதுக்கு பிறகு தப்புறதுக்கு முடியாது. அதனால் அதுக்கு முன்னால் அவர் நியாயாதிபதியாக வர முன்னால் இந்த கிருபையின் காலத்தில் அவரை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி அவருடைய பிள்ளைகளாக மாறி அவருடைய பாதையில் நடந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள மட்டும் இல்லை, எல்லா பாவ சாப கட்டுகளிலிருந்து நமக்கு விடுதலை அவர் தருவார். அதனால் அவரை அண்டிக் கொள்வோம். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் இருக்குது. அதனால் பொல்லாத வழி என்னென்ன இருக்குதோ அந்த வழிகளையெல்லாம் விட்டு விடுவோம். அந்த துன்மார்க்கம் அது என்ன செய்யணும்னா அழிவுக்கு நேராக தான் நடத்திட்டு போவோம்.
அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், அதாவது பொல்லாத வழியினால் ஒரு ராஜா வந்து தன்னையே கெடுத்து கொண்டான். யாருன்னா ஆகாப் ராஜா. ஆகாப் ராஜா அவனுடைய மனைவி பெயர் யேசபேலு. இவங்க ரெண்டு பேரும் பொல்லாத வழிகளை தெரிந்து கொண்டு அப்படி நடக்கிறாங்க. கடைசியில் அழிவை சந்தித்தாங்க. அதாவது இஸ்ரவேல் தேசத்தானுடைய நாபோத் அவனுடைய திராட்சை தோட்டம் வந்து அவனுடைய வீட்டு பக்கத்தில் இருந்தது. ஆகாப் ராஜாவுடைய வீட்டு பக்கத்தில் இருக்குது. அந்த தோட்டத்தின் மேலே இவனுக்கு ஒரு ஆசை. யாருக்கு தோட்டத்தின் மேலேன்னா நாபோத் என்கிற இஸ்ரவேலன் அவனுடைய தோட்டத்துக்கு மேலே இந்த ஆகாப் ராஜாவுக்கு ஒரு ஆசை வருது. அதனால் அந்த ஆசையினால் இவன் என்ன செய்கிறான்னா, ஆகாப் ராஜா நாபோத்திட்ட கேட்குறான், இந்த திராட்சை தோட்டத்தை எனக்கு தா, நான் கீரை கொல்லையாக்க விரும்புகிறேன், கீரை பயிர் செய்து விளைவிக்க விரும்புகிறேன், நீ அதை என்ன தான்னு சொல்லிட்டு கேட்டான். அவன் திராட்சை தோட்டம் இது, அதை கீரை கொல்லையாக மாற்ற அவன் கேட்குறான். அதுக்கு அவன் தரமாட்டேன்னு சொல்கிறான். ராஜாவாக இருந்தப்புறம் அவன் தரமாட்டேன்னு சொல்கிறான், மறுக்கிறான். அவன் மறுத்த உடனே இவன் என்ன செய்கிறான்னா, ரொம்ப ராஜா கேட்டப்புறம் தரையில் ரொம்ப துக்கத்தோட வீட்டுக்கு வரான். ஆகாப் ராஜா வீட்டுக்கு வந்ததும் இவன் துக்கமாக இருக்கிறானேங்கிறத பார்த்து அவன் கேட்குறான், என்ன காரியம் அப்படின்னு. அவன் விஷயத்த சொல்கிறான். அப்போ அந்த யேசபேல் வந்து விஷயத்தை அறிஞ்சாச்சு. விஷயத்தை அறிஞ்சதும் இவன் இந்த யேசபேல் வந்து ஒரு மோசமான பொம்பளை, ஆண்டவருக்கு வழி தெரியாதவ. அவள் என்ன செய்கிறான்னா ஒரு சதி திட்டம் தீட்டுக்கிறான். சதி திட்டம் தீட்டு அந்த நாபோத்தை கொல்றதுக்கு முயற்சி செய்கிறான். அது சதி வேலை செய்து எப்படியும் அவனை கொன்னாச்சு. கொன்னுட்டு என்ன செய்கிறா, அந்த திராட்சை தோட்டத்தை, அவனுக்கு திராட்சை தோட்டத்தை எடுத்து நான் உன்னை திராட்சை தோட்டத்தை நான் தாரேன்னு சொல்லிட்டு அந்த யேசபேல் ஆகாப்ட்ட கொடுக்குறான். நான் அந்த திராட்சை தோட்டத்தை போய் எடுத்துக்க அப்படின்னு. அப்போ இவன் என்ன செய்கிறான், சந்தோஷத்தில் அப்படியே திராட்சை தோட்டத்தை எடுக்கிறதுக்கு போகிறான். இது நாபோத்து எப்படி அவனுக்கு கிடச்சி என்னன்னு விசாரிச்சானே என்னன்னு தெரியல. சரி, திராட்சை தோட்டம் தனக்கு கிடச்சாச்சு, நாபோத்துடைய திராட்சை தோட்டம் தனக்கு கிடச்சாச்சுங்கிற சந்தோஷத்தில் அதை தனக்கு எடுத்துக்கொள்ள, தான் அபகரித்து கொள்ள அதை போகிறான். போகிற வழியில் கர்த்தர் வந்து எலியா தீர்க்கதரிசி அனுப்பி அவர் இந்த மாதிரி சொல்கிறாரு. ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தருடைய வார்த்தை எலியா தீர்க்கதரிசி மூலம் ராஜாவுக்கு வருது, ஆகாப் ராஜாவுக்கு வருது. என்ன சொல்கிறாரு? 1 ராஜாக்கள் 21:19 ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அவனை பார்த்து சொல்லுன்னு எலியா தீர்க்கதரிசிகிட்ட, நீ கொலை செய்ததும் எடுத்துக்கொண்டதும் இல்லையோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கன ஸ்தலத்திலே உன்னுடைய இரத்தத்தை நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார். இது அந்த ஆகாப் ராஜாவுக்கு நடக்கக்கூடியதை எலியா தீர்க்கதரிசி சொல்கிறாரு, கர்த்தர் சொன்னாருன்னு சொல்கிறாரு. அதாவது நீ கொலை செய்ததும் எடுத்துக்கொண்டதும் இல்லையோ, கொலை செய்திருக்கிறேன், நாபோத்தை கொலை செய்தான் அந்த சதி வேலை செய்து சதி திட்டம் தீட்டி அவனை கொன்னாச்சு, கொன்று அந்த நிலத்தை எடுக்க போகிறான்.
அது ஒன்று. அதான் கொலை செய்ததும் எடுத்துக்கொண்டதும். இப்போ எடுக்க போகிறேன், அந்த நாபோத்துக்கு இதில் பயிர் செய்ய போகிறேன். அப்போ எடுத்துக்கொண்டதும் இல்லையோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாய்கள் நாபோத்தின் ரத்தத்தை நக்கின ஸ்தலத்திலே, இந்த நாபோத்தை கொலை செய்தாங்க, கல்லறிஞ்சு கொன்று, சதி வேலை செய்து கல்லறிஞ்சு கொன்று கொல்றாங்க, கல்லறிந்து கொல்லுகிறாங்க. அப்போ அந்த அவனுக்கு ரத்தத்தை நாய்கள் வந்து நக்கி இருக்கும். அப்போ அந்த நாய்கள் நாபோத்தின் ரத்தத்தை நக்கின ஸ்தலத்தில் உன்னுடைய ரத்தத்தை நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லுகின்றார். அதுபோல் அவன் வந்து சொல்லியாச்சு, உன்னை ரத்தத்தையும் நக்கும் நாய்கள் அப்படின்ற. அடுத்தது இன்னொன்று யேசபேலுக்கு ஒரு தீர்க்க தரிசனம் வருது. 1 ராஜாக்கள் 21:23 நாய்கள் யேசபேலை இஸ்ரவேலின் மதில் அருகே தின்னும் என்றும், யேசபேல் என்று சொல்லக்கூடாதபடிக்கு யேசபேலின் பிரேதம் இஸ்ரவேலின் நிலத்திலே வயல்வெளியின் மேல் போடும் எருவை போல் ஆகும் என்று சொன்னார். நாய்கள் வந்து யேசபேலை இஸ்ரவேலின் மதில் அருகே, இஸ்ரேல்னா நாபோத்துக்கு நிலம், அந்த இஸ்ரேலின் மதில் அருகே தின்னும் அப்படின்னும், யேசபேலை நாய்கள் தின்னும், அதுவும் அந்த நாபோத்துக்கு நிலத்துக்கு பக்கத்தில் தின்னும் அப்படின்னா, இன்னது யேசபேல் என்று சொல்லக்கூடாதபடிக்கு யேசபேலின் பிரேதம் இஸ்ரேல் நிலத்திலே வயல்வெளியின் மேல் போடும் எருவை போலாகும். வயல்வெளியின் மேலே போட்ட எருவு எப்படி இருக்கும்? பிஞ்சு பிஞ்சு அந்த அவங்க சரீரம். அப்போ அந்த யேசபேலுடைய அந்த பிரேதம் வந்து அந்த இஸ்ரேல் நிலத்தில், அந்த நாபோத்தினுடைய நிலத்தில் வயல்வெளியில் போடின எருவை போல் மாறும் அப்படின்னு ஒரு தீர்க்க தரிசனம் எலியா தீர்க்கதரிசி சொல்கிறாரு. அதே போல் பிறகு நடந்தது. அவ்வளோ சரீரம் அந்த மாதிரி தான் ஆச்சு. அந்த வயல்வெளியில் போடுற எருவை போல தான் மாறுச்சு. அந்த மாதிரி ஆச்சுது. ஆகாப்பு ரத்தத்தை நாய்கள் அந்த இடத்துல நக்குச்சு. இந்த மாதிரி இதெல்லாம் நடந்தது. இதுதான் துன்மார்க்கருக்கு வரக்கூடிய பலன். துன்மார்க்கமாக நடந்தால், தீய வழியில் பொல்லாத வழிகளில் நடந்தால் இந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா ஆண்டவர் நீதியுள்ள நியாயாதிபதி, கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்னால் இருந்து தப்ப முடியாது. ஆண்டவர் நீதியாய் நியாயந்தீர்க்கிறவர். அதனால் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நம்ம நடக்கணும். பாவிகளுடைய வழிகளில் நடக்கக்கூடாது. துன்மார்க்கமாக போகக்கூடாது. துன்மார்க்கருடைய வழியில நடக்கக்கூடாது. அதான் பாவிகளுடைய வழியில் நல்லாதேன்னு வசனத்தில் இருக்கு இல்லையா? அதனால் நல்ல வழியை தெரிந்து கொண்டு அதில் நடக்கணும். நீதிமொழிகள் 1:15 என்ன சொல்லியிருக்குன்னா, என் மகனே நீ அவர்களோடுன்னா பாவிகளோடு வழிநடவாமல், உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாயாக. நீ அவங்களோட போகாத, பாய்களோட நடக்காத, உன் காலை அவர்களுடைய பாதைக்கு விலக்குவாயாக நீதிமொழிகள் 1:15 சொல்லியிருக்கு. அதுபோல் அந்த பொல்லாத வழிகளில், இந்த ஆகாப்பம் ஏசபேல நடந்த வழிகளில், துன்மார்க்க வழிகளில் நம்ம நடக்கக்கூடாது. கடைசியில் அவங்க என்ன கிரியை செய்கிறாங்களோ அதுபோல் அவங்களுக்கும் வரும். அந்த யேசபேலும் ஆகாப்பும் கற்பனைகளை மீறி நடக்கிறாங்க. கற்பனைகளின் வழியில் நடக்கலை, கற்பனைகளை மீறி நடக்கிறாங்க. ஒன்று, கொலை செய்யாதிருப்பாயாக, அந்த கற்பனையை மீறி நடக்கிறாங்க. பிறருக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக, இங்கே இச்சை அவனுக்கு வருது. அந்த நாபோத்தினுடைய நிலத்தை இச்சிக்கிறாங்க, ஆசைப்பட்டு அதை எடுக்கிறாங்க. பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, ஆசைப்பட்டு எடுத்தாச்சு. அடுத்து பொய் சாட்சி எப்படி கொன்னா என்ன பொய் சாட்சி சொல்லி ரெண்டு பேரை வச்சு, ரெண்டு ஆட்களை, கூலி ஆட்களை வச்சு, இந்த பேலி ஆட்கள் ரெண்டு பேரை வச்சு பொய் சாட்சி சொல்லி அப்படி தான் அந்த நாபோத்தை கொன்னாங்க. அப்போ பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, அந்த பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாகங்கிற அந்த கற்பனை மீறி இருக்கிறாங்க. இச்சையாதிருப்பாயாகங்கிற கற்பனை மீறி இருக்கிறாங்க. கொலை செய்யாதிருப்பாயாகங்கிற கற்பனை மீறி இருக்கிறாங்க. இத்தனை கற்பனை மீறி அவங்க வந்து கர்த்தருடைய வழியில் நடக்கலை, கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்காதனால, பொல்லாத வழிகளை நடந்ததுனால அவங்களுக்கு முடிவு இந்த மாதிரி மோசமான ஒரு முடிவு வந்தது, ஒரு பரிதாபமான முடிவு வந்தது. ஒரு ராஜா ஒரு ராணி ஆனாலும் அவங்களுக்கு முடிவு வந்து பரிதாபமான நிலைமை வந்தது, அழிவு அடைந்தாங்க. அதனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு வரக்கூடாது. கட்டளைகளை கீழ்ப்படிந்து நடக்கணும், ஆண்டவருக்கு பயந்து நடக்கணும். அது ஆண்டவருக்கு பயந்து இந்த மாதிரிப்பட்ட துணிச்சலான காரியங்களை செய்ய தோணாது. கர்த்தருக்கு பயந்து நடக்கணும், அவருடைய வழிகள் நடக்கணும், கற்பனைகளின்படி, அவருடைய கட்டளைகளின்படி, அவருடைய நீதி நியாயங்களின்படி நடக்கணும். அப்படி நடக்கும்போது நமக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். பிரசங்கி 8:5 என்ன சொல்லியிருக்குன்னா, கற்பனையை கை கொள்கிறவன் ஒரு தீங்கையும் அறியான். கற்பனையை கை கொண்டிருந்தால் அவனுக்கு தீங்கு வந்திருக்காது இவனுக்கும். கற்பனையை கை கொள்கிறவன் ஒரு தீங்கையும் அறியான். அப்போ கற்பனைகளுக்கு உட்பட்டு நம்ம நடந்தேன்னா தீங்கு வந்து ஒன்றும் வராது அவனுக்கு. தீங்கையே அவன் அறிஞ்சிருக்க அறிய மாட்டான். அந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து நல்ல முறையில் அவங்கள பாதுகாப்பாக நடத்துவார், ஆசீர்வாதத்தோடு நடத்துவாராம். கற்பனைகளை கீழ்ப்படிந்து நடந்தால் அதுதான், ஒரு தீங்கையும் அறிய மாட்டாங்க, தீங்கு ஒன்றும் வராது அவங்களுக்கு. அதனால் ஆண்டவருடைய வழியில் நடக்கணும். பொல்லாத வழிகளில், துன்மார்க்குடைய வழியிலும் என்ன செய்யக்கூடாதுன்னா நடக்கக்கூடாது. நல்ல வழி எங்கேன்னு பார்த்து அதில் நடக்கணும். அந்த வழி தான் நம்ம என்ன செய்யணும்னா பரலோக ராஜ்யத்துக்கு நேராக கொண்டு போகும். அதுதான் இயேசுனுடைய வழி, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய வழி. அவர் சொல்லி அவர் காட்டுற வழியும் அதுதான், அவர் நடக்க சொல்லிய வழியும் அதுதான். பரலோக ராஜ்ய பாக்கியத்தை நம்ம அடையணும்னா நமக்கு வழியாக இருப்பவர் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏன்னா அவர் நமக்காக கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தவர்.
அவரால் அன்றி வேறு ஒருவராலும் மீட்பில்லை, ஒருவராலும் ரட்சிப்பும் இல்லை, விடுதலையும் இல்லை, மீட்பும் இல்லை. அதனால் அவரை தான் நம்ம என்ன செய்யணும்னா பற்றிக்கொள்ளணும். பரலோக ராஜ்யத்துக்கு போனேன்னா அவரை உறுதியாக பற்றிக்கொள்ளணும். அவர் காட்டின வழியில் நடக்கணும், அவருக்கு பிரியமாக நடக்கணும். யோவான் 14:6 என்ன சொல்லியிருக்குன்னா, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், என்னால் இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அவர் தான் வழி, அவர் தான் சத்தியம், அவர் தான் ஜீவன். அவரை அன்றி வேறு யாராலும் எங்கே போனாலும் எங்கே எப்படியும் போக முடியாது, பரலோகத்துக்கு போக முடியாது. என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அவர் தான் நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன்னு சொல்கிறார். வழியும் சத்தியமும் எல்லாம் அவரை பின்பற்றினா போகிறோம், அவரை உறுதியாக பற்றி கொண்டா போகிறோம். அவர் தான் நமக்கு நல்ல வழியை காட்டுவார். மேலான அந்த பல்லவ பாக்கியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அவருடைய வழியில் நடந்தால் இங்கே மட்டும் பல்லவ ராஜ்யத்தில் அந்த பல்லவ ராஜ்ய பாக்கியத்தை பெற்றுக்கொள்கிறது மட்டும் இல்லை, அது மறுமையில் பெற்றுக்கொள்வோம். ஆனால் இம்மையிலும் நமக்கு ஆசீர்வாதத்தை அவர் தருவார். எப்படின்னா நமக்கு ஒரு ஆத்மா, நம்முடைய ஆத்மாவுக்கு ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கும் அவருடைய பாதையில் நடக்கும்போது. அதான் இந்த பிரசங்கியில் கற்பனை கை கொடுக்குறவன் ஒரு தீங்கையும் அறியான் அப்படின்றது. அப்போ ஒரு தீங்கு இல்லாமல் ஒரு வாழ்க்கை கிடைக்கும், ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கும், ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம், இதெல்லாம் கிடைக்கும். அதனால் என்ன செய்யணும்னா ஆண்டவருக்கு பிரியமான பாதை, எந்த வழி நல்லது, நல்ல வழி எது அப்படின்னு பார்த்து இயேசு கிறிஸ்து காட்டின வழியில், அவர் தான் நல்ல வழியை காட்டுறார், அவரே தான் வழி, அவர் காட்டின வழி, அவருடைய அடிச்சு பின்பற்றி போய் ஆண்டவருக்கு பிரியமாக நடந்து பல்லவராஜ்ய பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளணும். அப்படியே அவருக்கு பிரியமாக நடந்து அவருடைய பாக்கியத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக நம்ம மாறணும். அதுக்கு ஆண்டவர் தாமே உதவி செய்வாராக. ஆமென்.